என் செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த நல்ல நாளில் உன் தாயானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என்னை கண்டதும் நீ தொட்டு விட்டாயானால் நிச்சயமாக சுப செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். முதலில் நீ நம்ப மாட்டாய். ஆனால் அம்மா இன்று உனக்கு வாழ்க்கையில் இந்த அதிசயத்தை நடத்தி காட்டிய பிறகு நீ எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல வருவாய். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தாமதப்படுத்தி விடாதே. உன்னுடைய தாமதம் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை உன்னிடத்திலிருந்து இன்னொருவருக்கு பறித்து கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்தாலும் உனக்கான உண்மைகளை நீ இன்றே பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. சூழ்ந்து வருவது எப்பொழுதும் நமக்கு துன்பங்களை கொடுக்கத்தான் செய்யும். நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் நமக்கு வேதனைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே உனக்குள் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்க வேண்டும். உனக்கான ஒரு நம்பிக்கையை நீ எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை தேடி வருவது எல்லாமுமே இனி எந்த நேரத்திலும் இந்த வராகியால் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய மிக பெரிய வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்திருந்தாலும் எல்லாமும் தானாக உன்னை விட்டு விலகி ஓடக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த நிமிடம் நான் உனக்காக என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நான் சரியாக தந்துவிட எண்ணுகின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான ஒவ்வொரு பேரதிசயத்தையும் நான் உன் முன்னால் நடத்திட முடிவு செய்கின்றேன். நீ எங்கிருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதங்களை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரத்தை உருவாக்கி உனக்கான தருணத்தை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உருவாக்கி உன் கைகளில் கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதற்காகவெல்லாமோ இந்த வாழ்க்கையை பார்த்து பயம் கொண்ட என் பிள்ளை, இனிமேல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நீ மனமுடைந்து விடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு விடியலும் உனக்கான வரத்தினை தருகிறது என்பதனை தெரிந்து கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. எத்தனையோ இடர்களுக்கு நடுவில் எத்தனையோ துன்பங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே உனக்கான மாற்றங்களை அடைந்துவிட முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நாம் எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் அடைந்து விடுவது கிடையாது. எதை எதிர்பார்க்கிறாயோ அதற்கு எதிராகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்று சொல்லி இத்தனை நாளும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஒருவேளை நீ வருத்தப்பட்டு கொண்டு அப்படியே இருந்திருப்பாயானால் நடக்கக்கூடிய நல்லது கூட என்னவென்று தெரியாமல் போய்விடும். ஆனால் நாம் முயற்சிகளை செய்து கொண்டே இருப்போம். என்ன நடந்தாலும் நம் முயற்சிகளை நாம் ஒருபோதும் கைவிடாமல் இருப்போம் என்று என் குழந்தை நீ யோசித்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை உன் கண் முன்னாலேயே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து விடுவதற்காக வந்திருக்கின்றேன். எந்த நேரத்தில் என்ன பிரச்சனைகள் உனக்கு இருக்கின்றதோ அந்த நேரத்தில் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான நன்மையை தருவது உன் தாயானவள் என்னுடைய உண்மையான எண்ணம். அதைத்தான் அம்மா இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டும் இருக்கின்றேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் தொலைத்து விட்டேன் என்று சொல்லக்கூடாது. நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. என் குழந்தையே, உண்மையான அன்பும் உண்மையான பாசமும் உள்ள குழந்தைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதையுமே இழக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? ஏதாவது ஒரு நபரிடத்தில் நீ அந்த நேரத்தில் ஏமாந்து போகிறாய் என்றால் உன்னுடைய அன்பினை பெறுவதற்கு அவர்களுக்கு தான் தகுதி இல்லை. உன்னுடைய அன்பினை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்குத்தான் உண்மையில் நேரமில்லையும் வாழ்க்கையில் நன்மைகளும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கென நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளாக ஒரு சேர கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் இருப்பதும் உன் வாழ்க்கையில் நான் இருந்து தருவதும் என்றும் என்றென்றும் உன்னை பக்குவப்படுத்தட்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு விடியலிலும் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் தர வேண்டும் என்றுதான் அம்மா நானும் நினைத்து ஓடோடி வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த விடியலில் நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இன்று சஷ்டியினுடைய நாள் என்பது மட்டுமல்லாமல் திருவோண நட்சத்திரத்தினுடைய நாளாகவும் இன்று கிடைத்திருக்கின்றது. அதாவது கந்தனுக்கும் பெருமாளுக்கும் உகந்த இந்த நாளில் என் பிள்ளை நிச்சயமாக நீ நினைக்கின்ற ஒரு விஷயத்தை உன்னால் நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நீ நினைக்கின்ற ஒரு விஷயத்தை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் நிறைவாக அடைந்திட முடியும். என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டிருந்தாலும் அவையெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் ஒரு சேர உன் கைகளில் வந்து கிடைக்கப் போகின்றது. நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பெருமகிழ்ச்சி நம்மை தொடர்ந்து வர வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது உன் தாயானவள் இது போன்ற பேரதிர்ஷ்ட நாட்களில் அதையெல்லாம் உனக்கு நடத்திவிடத்தானே நான் என்னால் ஆன முழு முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்பேன். உனக்குள் நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக இன்று இந்த நாளில் தெய்வங்களை வணங்கிவிட மறந்து விடாதே. இன்று உன் இல்லத்தில் நிச்சயமாக தீபத்தை ஏற்றி வை. என் பிள்ளையே, நம் இல்லத்தில் தீப ஒளியினுடைய பிரகாசத்தில் உன் வாழ்க்கையை தெய்வம் நிச்சயமாக மாற்றிவிடும். எந்த ஒரு விஷயத்தை முதலாவது தெய்வம் பார்த்துவிட்டு அதன் பிறகு மற்றவர்களை பார்க்கின்றதோ நிச்சயமாக அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நீ எந்த இடத்திலும் சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். சரியாக தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் முன்னே வந்துவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர கொடுக்கும். ஒட்டுமொத்த திருப்பத்தையும் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ கலங்கியது போதும். இனி உனக்கே உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். நான் இருந்து உன்னை நிச்சயமாக கரை சேர்க்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன். இந்த வராகியினுடைய அன்பானது என்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கைவிட்டதை எண்ணி வருத்தப்படுகிறாயா? இந்த வாழ்க்கை உன்னை நினைக்காமல் போனதே என்று நீ ஏக்கம் கொள்கிறாயா? என் குழந்தையே, எப்பேற்பட்ட உறவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் ஓரம் கட்டியாயிற்று. இவர்கள் மட்டும் ஒன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் புதிதானவர்கள் அல்ல.
இத்தனை காலமும் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருந்த மனிதர்களோடு தான் இன்னமும் பயணித்து கொண்டிருக்கிறாய். அதனால் நடக்கின்ற எதுவுமே நீ புதிது என்று நினைக்காமல் பழைய விஷயங்கள்தான் அதனை நடத்தி முடிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்துவிடு. ஏனென்றால் தெய்வம் சொல்லிவிட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த பாரமும் இருக்காது. நாம் என்ன செய்கிறோம், எதை செய்கிறோம், யாருக்காக செய்கிறோம் என்கின்ற ஒரு தெளிவான எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவான சிந்தனைகளும் தெளிவான எண்ணங்களும் இனி எப்பொழுதுமே உனக்கான அதிர்ஷ்ட செய்தியை உன் முன்னால் கொண்டு வந்து நீ நிறுத்தும். நீ நினைத்ததை விடவும் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் இங்கு நடக்கும். எந்த நொடியும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து நீ யார் என்று உன்னிடத்தில் கேட்டுப்பார். நிச்சயமாக அங்கே உனக்கான பதில் கிடைக்கும். உன்னை பற்றி உனக்கே தெரியாத பல உண்மைகள் உனக்கு என்னவென்று தெரிய வரும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து நீ உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியானபடி பதிலை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நீ செய்கின்ற செயல் அதை உனக்கு தரும். நல்ல மனநிலையோடு நாம் நல்ல விஷயங்களை செய்தோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு எவ்வளவு பெரிய இன்னல்கள் வந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் அதே நன்மையை நமக்கு செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்த வரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை. நான் இருக்கும் வரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தொலைத்து விடாதே. என்றும் உனக்காக நான் இருப்பேன். உன் தாயானவள் நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். சட்டென்று எந்த இடத்தில் என் பிள்ளைக்கு வாழ்க்கை காலை இடறி விடுவது போல ஒரு சூழ்நிலை உருவாகினாலும் அந்த இடத்தில் நான் இருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நினைவிற்கு வருகின்றதோ அதுவரையிலும் இனிமேல் நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கள் உனக்கு நிச்சயமாக நிறைவாக இருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த விஷயத்தினால் மனம் உடைந்து காணப்பட்டாயோ அந்த விஷயத்தினால் நீ இப்பொழுது இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெறுவதற்குரிய நிலைக்கு வந்துவிட்டாய். என்ன நடந்தது என்று சொல்லி இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் உறுதியாக இரு. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி உனக்கான மாற்றங்களையும் உனக்கான உறுதியையும் உனக்கான மனநிறைவையும் அதையும் மீறி இந்த வாழ்க்கையில் நீ எதையும் நினைவில் வைத்து கொள்ளாமல் இருந்து விட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உன் கண்களுக்கே தெரியாமல் போய்விடும். கவனம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் மீது இருக்கட்டும். தேவையில்லாத சிந்தனைகளில் கவனத்தை செலுத்தி இந்த வாழ்க்கையில் எதையும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் வேறு என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை புரிந்து கொள். நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடந்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல மாற்றங்களை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வந்துவிட்டது. வெற்றி விடியலும் என் பிள்ளைக்கு ஆரம்பித்து விட்டது. இனி என்றும் என்றென்றும் உனக்கான பொன்னான நேரம்தான். இந்த நிலையும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தத்தான் போகின்றது. எந்த காரணத்தை கொண்டும் என் குழந்தை தன் வாழ்க்கையில் எதையும் தொலைத்து உன் சந்தோஷங்களை நிறைவாக இழக்காமல் உன் மகிழ்ச்சியை முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.